ஹை கைஸ், இந்த மேட்ச்ல நான் இப்போ நான் இறங்கி லூட் அடிச்சிட்டு இருக்கேன். ஆனா இந்த மேட்ச்ல ஒரு எனிமி சம்பவம் பண்ணுவார் பாருங்க, நான்லாம் சத்தியமா வெறுத்துட்டேன். அப்படி என்ன பண்ணாருன்னு பாக்குறதுக்கு முன்னால இந்த இடத்துல பாருங்க, இங்க ரெண்டு பேர் நான் இருக்கிறத பார்த்துட்டு என்கிட்ட ரஷ் பண்ணி வந்துருவானுவ. அதுல ஒரு எனிமியை நான் நாக்கடிச்சிடுவேன், இன்னொரு எனிமி டக்குனு சைட்ல போயிருவாரு. அவருக்கு பாருங்க லாங்ல இருந்து ஒரு எனிமி நல்லா டேமேஜ் கொடுத்துருவாரு. நான் அவரை ஒரே அடியில நாக்கடிச்சிருவேன். நானும் சரி அந்த லாங்ல உள்ள எனிமி எங்க இருக்காரு எங்க இருக்காருன்னு பார்த்தா அவர் கரெக்டா இதுக்கு மேல இருப்பாரு. இவரோட அந்த சரியான சம்பவமே நடக்க போகுது. நானும் சரி எப்படி இருந்தாலும் அவர் கண்டிப்பா கீழே வந்துடணும் அவனு சொல்லிட்டு பொறுமையா லூட் அடிச்சுட்டு இருப்பேன். அதே மாதிரி பாருங்க கரெக்டா சாண்டியோ கேரக்டர் யூஸ் பண்ற சவுண்ட் கேட்கும். இந்த இடத்துல நான் அவருக்கு நல்லா டேமேஜ் கொடுத்துருவேன். மனுஷன் கண்டிப்பா நாக் ஆயிருக்கணும். ஆனா அதுக்குள்ள அவர் டக்குனு சாண்டியோ கேரக்டர் போட்டு மேல போயிருவாரு. நானும் சரி போனா போட்டோன்னு சொல்லிட்டு லூட் அடிச்சேன். மறுபடியும் அதுக்குள்ள சாண்டியோ கேரக்டர் போட்டு என் கண்ணு முன்னாடியே இறங்குவாரு. இப்போ பாருங்க நான் அவருக்கு ஸ்னைப்பர்ல நல்லா டேமேஜ் கொடுத்துருவேன். சரி நம்ம ரஷ் பண்ணுவோம்னு சொல்லிட்டு ரஷ் பண்ணா அதுக்குள்ள மறுபடியும் மனுஷன் சாண்டியோ கேரக்டர் போட்டு மேல போயிருவாரு. சரியான கடுப்பாயிரும். இதெல்லாம் சரிப்பட்டு வராருன்னு சொல்லிட்டு ஜோனுக்கு போயிருவேன். ஏன்னா ஜோனு ரொம்ப தூரம் போயிட்டு அப்படியே அங்க இருந்து இங்க வந்தா இங்க பாருங்க அவரோட சித்தப்பா பையன் புள்ள க்ளூவாலு லேண்ட்மைன்லாம் வச்சுட்டு அந்த வீட்டை விட்டு கீழேயே வர மாட்டாரு.
இது
ஆனா இது சரிப்பட்டு வராருன்னு சொல்லிட்டு டக்குனு சைடுல உள்ள டயர்ல ஜம்ப் பண்ணி இப்போ பாருங்க கரெக்டா மேல போயிருவேன்.
நாலு அவன்.
பாருங்க அவரும் என்னைய கரெக்டா அடிப்பாரு. ஜஸ்ட் மிஸ்ல அவரையும் அப்படி முடிச்சு.